தர்மமா என்ன மக்களை ஏமாற்ற முடியுமா முடியாது ஏமாற்ற முடியாது ஏமாற்ற முடியாது என்பதற்கு தான் இதுவரை அவர் சந்தித்த சொன்னீர்கள் பழனிசாமி சிறப்பாக ஆட்சியரார் தலைமை காலத்தில் பேச வச்சார் எல்லாரும் பேசினாங்க நாங்கள் சரி ரைட் மீண்டும் அவரவே முதலமைச்சராக அறிவித்தால் மக்கள் பொது பொது பொதுன்னு எல்லா ஓட்டையும் போட்டு நம்மளை வெற்றியடை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க சரின்னு சொன்னோம் அதை நீங்களே அறிவிக்கணும் என்ன அந்த பாவைக்கு இதை நான் தான் செஞ்சேன் மக்கள் போட்டாங்களா போடல அதுக்கு முன்னால் எத்தனை தோல்வி ஆக கதவை திறந்து வைத்தோம் யாருக்கு திமுகவுக்கு அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் ஆளுங்கட்சியாக வேண்டும் அதற்கு எப்படி இரண்டு பேரும் ஒப்பந்தங்கள் போட்டார் என்பது எங்களை தான் தெரியும் அது உண்மையில் என்ன வெளிவரும் வெளிவரும் உண்மையிலே என்ன அது வெளிவரும் எங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு புரட்சித் தலைவருக்கு புரட்சி தலைவருக்கு யாரெல்லாம் துரோகம் செய்தார்களோ அவர்கள் அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் வரலாறு யாருமே தப்பிக்க முடியாது சில பேர் தப்பிச்சு போய் டீமிக்கலை சேர்ந்து மதுரை ஆகலாம் அதை பற்றி கவலை இல்லை எங்களுக்கு